வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா மேம் அவர்கள், ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள் மீது, அவங்களுடைய வெற்றியின் மீது எவ்வளவு தூரம் ரவீனா அப்படின்ற ஒரு ஆளுக்கு அந்த பொறாமை, அந்த வன்மம் இருந்திருக்கு அப்படி என்பதை, இருக்கு அப்படி என்பதை இந்த இன்னைக்கு வந்து ரவீனாவோட இன்டர்வியூ இவ்வளவு நாள் பதுங்கி இருந்து போட்டு இன்னைக்கு தான் ஒரு ப்ரீ பிளானட் ஒரு இன்டர்வியூ ஒன்று, பக்கா போலியான ஒரு ஃபேக்கான ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து அவங்க அவங்களுடைய அந்த ஒரு ஃபேக்னஸை, அந்த போலித்தன்மையை அகெயின் அண்ட் அகெயின் வந்து அவங்க மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டு இருந்தாங்க. அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருக்காங்க மக்கள். எனக்கு தெரிஞ்சு 99% வந்து வச்சு செஞ்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்போது இந்த வீடியோவில் ரவீனா அவர்களுடைய பதில்கள் மூலமும் அண்ட் அந்த ப்ரீ பிளானட் கொஷின் மூலமும் எவ்வளவு தூரம் இவங்களுக்கு அர்ச்சனா அவர்கள் மீது பொறாமை இருக்கு, வன்மம் இருக்கு அப்படின்றது ஒன்று. அப்புறம் வந்து பிரதீப் அவர்களை பற்றி கேட்க வேண்டிய கேள்விகள், சொல்ல வேண்டிய பதில்கள் ஒண்ணுமே வரல. அது மக்கள் எதிர்பார்த்ததுதான், சரிங்களா? ஆனா நம்ம அதை பத்தியும் வந்து இதுல பேசலாம். அப்புறம் மணி, ஸோ மணி அவர்கள் விடயத்துல வந்து பார்க்கக்குள்ள கண்டிப்பா என்னுடைய நண்பர் ஒரு பதில் ஒன்று சொல்லியிருந்தாரு. அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஸோ இந்த சீசன் 7ல மக்களால அதிகமா கொண்டாடப்பட்டது, இந்த சீசன் 7 ரன் ஆனது அப்படின்னா அதற்கு காரணம் ரெண்டு பேர். ஒன்று ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள், இன்னொன்று பிரதீப் அண்டனி அண்ணா அவர்கள், சரிங்களா? ஸோ பிரதீப் அண்டனி அண்ணா வர்சஸ் அர்ச்சனா அப்படின்னு வரைக்குள்ள கூட அந்த அதாவது நம்ம சேனல்ல கூட போட்டிருப்போம். 5 பேரோட போட்டுட்டு இப்போ அர்ச்சனா மேம், பிரதீப் அண்ணா, அதுக்கப்புறம் தினேஷ் அவர்கள், அதுக்கப்புறம் மணி அவர்கள், விஷ்ணு அவர்கள், 5 பேர்ல உங்களுடைய ஃபேவரட் யார் அப்படின்னு. அதில் அர்ச்சனா மேம் அவர்கள் தான் முதலாவது இடத்துல இருக்காங்க. ஸோ இப்படி மக்களால் கொண்டாடப்படுகின்ற நபர்கள் அர்ச்சனா அவர்கள் அண்ட் பிரதீப் அவர்கள். அதில் அர்ச்சனா அவர்கள் இந்த டைட்டிலுக்கு 100% தகுதியான ஒரு நபர் எல்லா விதத்திலும், சரிங்களா? அவங்களுடைய குணம், அவங்களுடைய பொறுமை, அவங்களுடைய நேர்மை, இதன் மூலம் 19 கோடி ஓட்டெடுத்து வெற்றி பெற்ற நபர் தான் ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள், சரிங்களா? ஸோ அப்போ இந்த ரவீனாவோட அந்த இன்டர்வியூவை வந்து பார்த்தீங்கன்னா அது டைம் வேஸ்ட். வாழ்க்கையில் நம்ம வீண் பண்ணுற ஒரு 10 நிமிஷமா 12 நிமிஷமா அப்படின்னா அது அந்த அந்த இன்டர்வியூவை பார்த்தா அதுக்கு டைம் வேஸ்ட் தான். ஆனால் தப்பு நடக்கக்குள்ள இல்லாட்டா நம்ம ஒரு துறையில் இருக்கோம், ஒரு மீடியாவில் இருக்கோம் அப்படின்னா அதை பேசாமல் விடுறது தப்பு. அதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். மற்றும்படி அந்த இன்டர்வியூவை வந்து பார்த்தா அது நம்மளோட வாழ்நாளில் ஒரு 100 வருஷத்தில் நம்ம வேஸ்ட் பண்ணுற ஒரு 10-12 நிமிடம் அப்படின்னு தான் கணக்கில் அடங்கும், சரிங்களா? ஸோ அப்போ அந்த இன்டர்வியூ எப்படி இருந்துச்சுன்னா பெரியதொரு கொஷின் மார்க். 81 நாள் இந்த அம்மா இருந்திருக்கு, இந்த ரவீனா அப்படின்ற ஒருத்தங்க என்ன என்ன குவாலிட்டியில இவங்களை உள்ளுக்கு வச்சிருந்தீங்கடா அப்படின்னு நம்ம பார்க்கக்குள்ளேயே தெரியும். எப்பயோ இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ஸோ இவங்களை போலதான் இந்த ரவீனா ஆளும். இவங்க புள்ளிங்காங்க சேர்ந்தவங்க தான். இவங்கெல்லாம் டிபி எல்லாம் இல்லை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எப்படி மாயா ரெண்டாவது வீக் வெளியில போகணுமோ, இந்த பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போகணுமோ, நிக்ஷன் அஞ்சாவது வீக் வெளியில போகணுமோ, இந்த அம்மாவும் வந்து ஆறாவது ஏழாவது வீக்ல வெளியில போகணும் நபர் தான் இந்த ரவீனா. சரிங்களா? மணி அவர்களுடைய ரசிகர்கள் பாவம் பார்த்து ஓட்டை போட்டு அண்ட் மணிக்காகத்தான் இவங்களை உள்ளுக்குள்ளே வச்சிருந்தாங்க. அந்த லவ் கண்டென்ட்டுக்காகவும் அப்புறம் அந்த ஓட்டிங்கை வந்து மணி அவர்களுடைய ரசிகர்களோட ஓட்டும் சேர்த்து தான் இந்த அம்மாவை காப்பாற்றி வச்சிருந்துச்சு. மற்றும்படி இந்த அம்மா ஒண்ணுமே பண்ணல. சரிங்களா? இந்த இவங்களை எதுக்கு ஷோக்கு போட்டாங்க அப்படின்னா மக்களோட இதுவே. சரியா? ஸோ இந்த ஷோக்குள்ள வரவே ஒரு தகுதி இல்லாத நபர்கள். எப்படி இந்த புள்ளி கேங்குக்கு தகுதி இல்லையோ இந்த ஷோக்குள்ள வரையோ அதே போலதான் இவங்களுக்கு. அப்ப இப்படிப்பட்ட நபரோட இன்டர்வியூ எப்படி இருக்கும்? 1 1 5 5 5 30 அப்படித்தான் இருக்கும். அப்படித்தான் இருந்துச்சு. ஸ்ட்ராங் பிளேயர் யாருன்னா ஜோவிகாவா. தூங்குறது, திங்குறது, கீழே விழுறது, புல்லிங் பண்றது, வெளியில அவங்க அம்மா அனுப்புவாங்க வெளியில என்ன நடக்குதுன்னு, அது வந்து கூட ஐடியாவை மண்டையில எடுக்க முடியாத ஒரு நபர் தான் இந்த ஜோவிகா அப்படின்றவங்க. மக்களால கழுவி ஊற்றப்பட்டு ஓட்டே இல்லாம வெளியில போற நபர் தான் இந்த ஜோவிகா. ஸோ அவங்க ஸ்ட்ராங் பிளேயரா. அடுத்தது நல்லவர்கள் அப்படின்னா சரவண விக்ரம் அப்புறம் அக்ஷயாவாம், பக்கா மிக்சர்கள். ஸோ இவங்க நல்லவங்களாம். அதுக்கப்புறம் பிடிச்ச நபர்கள் யார் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிக்ஷன். சரியா? அதான் நான் சொன்னனே 5 5 30 30 30 100. அப்போ அப்படியான நபர்கள்ட்ட நம்ம வந்து கொஷனை கேட்டால் அது நம்ம பிழை. சரிங்களா? இப்படியான நபர்கள் ஒரு வீடியோ போடுறாங்க இல்லை ஏதாவது இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நம்மளுடைய வாழ்நாளில் இருக்கிற அருமையான டைமை ஒரு 10-15 நிமிஷம் செலவழிக்கிறது நம்மளுடைய தப்பு. இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு வச்சு போட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடும். சரியா? ஸோ அண்ட் அதே நேரத்தில் எவ்வளவு தூரம் இந்த சொல்லுவாங்கல்ல, ஆக்சுவலாக எனக்கு இது இந்த பழமொழி நான் வந்து நம்புறதில்லை, இது எல்லாருக்கும் பொருத்தமாகாது. கண்டிப்பாக 100ல் 90% வீதமான பேருக்கு இந்த பழமொழி வந்து பொருத்தமாகாது. ஆனால் இது ரவீனாக்கு பக்காவாக பொருந்தி இருக்கு. பெரியவர்கள் சொல்லியிருப்பார்கள், ஆட்டோவில் கூட எழுதி வச்சிருப்பாங்க. முந்தா நாளும் அதற்கு முதல் நாளும் தான் ஒரு ஆட்டோவில் பார்த்தேன், சீரும் பாம்பை நம்பு சிரிக்கும் பெண்ணை நம்பாதே அப்படின்னு. சரியா? அது வந்து கண்டிப்பா 90% பல பேருக்கு பொருந்தாது. ஆனா மீதி இருக்க 10% ரவீனா போன்ற நபர்களுக்கு அது வந்து பொருந்தும். சரிங்களா? சீரும் பாம்பை நம்பு சிரிக்கும் பெண்ணை நம்பாதேன்னு இந்த ரவீனா அப்படின்றவங்க போலியா சிரிச்சு போலியா பழகி, ஆனா மனசுக்குள்ள எவ்வளவு தூரம் ஒரு வன்மம் இருக்குன்னா அர்ச்சனா அவர்கள் மீது அவ்வளோ வன்மம் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஒரு தடவை கூட அர்ச்சனா அவர்களுடைய பேர் வரக்கூடாதுன்னு இந்த அம்மாவை பக்காவா பிளான் பண்ணிட்டு வந்திருக்கு. எப்பயுமே பொறாமப்படுறவங்க நல்லா வந்ததா சரித்திரமே இல்லை. ரவி எப்படி சீசன் 3ல மீரா மிதுன் அவர்களை மக்கள் கழுவி ஊற்றினார்களோ அதை விட 10 மடங்கு கழுவி ஊற்றப்பட்டு வெளியில போன நபர்கள்ல மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் வரிசையில ஜோவிகா அந்த வரிசையில தான் இந்த ரவீனா அவர்களும். ஸோ அது அவ்வளவுதான், சரிங்களா? மணியோட சேர்ந்தபடியாக தான் இந்த அம்மாக்கு இதற்கு முதல் இவங்களுடைய ஒரு பேர் ஒன்று மக்கள் மத்தியில் இருந்துச்சு. இப்போ மணிக்கு இவங்க பண்ண வேலை, பிரதீப் அண்ணாக்கு இவங்க பண்ண வேலை, அர்ச்சனா மேம் இது அவங்க இவங்களுக்கு இருக்க வன்மம் எல்லாமே இவங்க யார் அப்படி என்பதை இவங்களே வெளிச்சம் போட்டு காமிச்சு கொண்டிருக்காங்க மக்களுக்கு, சரிங்களா? ஓகே, ஸோ அந்த அந்த இன்டர்வியூ எல்லாம் ஓரஸ்ட், சரிங்களா? உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணி அதெல்லாம் பார்க்காதீங்க அப்படி என்பதான் என்னுடைய இது. மன உளைச்சல்லாம் வரும், சரிங்களா? ஓகே, ஸோ அடுத்தது வந்து மணி அவர்களுடைய விடயம். என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு விடயம் ஒன்று சொன்னான், சரிங்களா? இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே ஒரு கேவலமான ஒரு சீசன்னா இந்த தமிழ் பிக் பாஸ் சீசன் 7 தான். இதில் நடந்த ஒரே ஒரு நல்ல விடயம், ஒரே ஒரு ஆறுதல், மக்களின் நாயகி, மக்கள் விரும்பின தகுதியான அந்த டைட்டிலுக்கு தகுதியான ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள் டைட்டில் வின் பண்ணாதான். மற்றும்படி இந்த புள்ளி கேங்கில் இருக்க மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஸோ இவங்கெல்லாம் முதல் 50 நாட்களுக்கு முதலே வெளியில போக வேண்டிய நபர்கள். தகுதி இல்லாத நபர்களை ஒரு ஷோல கொண்டு போனா என்னென்ன அநியாயங்கள் கேவலங்கள் நடக்குமோ அத்தனையும் பண்ணி காமித்தவர்கள் தான் இவர்கள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்னுடைய ஃப்ரெண்டு வந்து நேற்று பேசக்குள்ள ஒரு வார்த்தையோடு சொன்னார். என்ன அப்படின்னா, அவர் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு நபர், 25 ஏஜ், சரிங்களா? நல்ல ஃப்ரெண்ட்லியான ஒரு நபர். இந்த வருடம் தான் 25 ஏஜ். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், பாய்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி, நல்லா ஒரு ஃப்ரெண்டாக தான் வந்து பழகுவார். ஆனால் நவம்பர் 4ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து அவர் வந்து அப்படி இருக்கிற இல்லை. பல பேர் எங்கிட்டே சொல்லியிருப்பாங்க என்னாச்சு இவருக்கு அப்படின்னு. அது ஒரு பாடமாக அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு, சரிங்களா? முக்கியமாக ரவீனா வந்து பிரதீப் அண்ணா அவர்களுக்கு வந்து பண்ண விடயம் மறக்க முடியாத ஒரு விடயம். வெள்ளிக்கிழமை பிரதீப் அண்ணா அவர்கள் ரவீனா கிட்டேயும் மணிக்கிட்டேயும் சொல்லுவாங்க, இந்த புள்ளி கேங் எவ்வளோ தூரம் அவரை யூஸ் பண்ணியிருக்கு, முதுகுல குத்தி இருக்கு அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலம் கேட்டுக்கொண்டிருப்பாங்க இந்த ரெண்டு பேரும். அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவீனா பிரதீப் அண்ணா அவர்கள் பெட்ல இருக்கக்குள்ள இந்த ரவீனா தான் பிரதீப் அண்ணா இருந்த பெட்டை தேடி போய் உட்கார்ந்து வந்து பேசுவாங்க. அது எப்பன்னா நைட்டு 11 மணி என்னவோ இருக்கும் நினைக்கிறேன். முதல் ஒரு 6 மணிக்கு பிரதீப் அண்ணா மணி அண்ட் ரவீனா கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் நைட்டு 11 மணியோ 10:30க்கோ பிரதீப் அண்ணா அவர்கள் பெட்ல இருக்க இந்த ரவீனா போய் ஒரு 30-35 மினிட்ஸ் கிட்ட பேசி கொண்டிருப்பாங்க. சாட்டர்டே ஷூட்டிங், நவம்பர் 4வது ஷூட்டிங் அதிகாலை 5 மணிக்கோ 6 மணிக்கோ அதிகாலை ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அந்த 7-6 மணித்தியாலங்களுக்குள்ள இந்த ரவீனா எப்படி மாறி இருக்கு.
இப்போ என் ஃப்ரெண்டு வந்து சொன்னான், ஸோ நான் கேட்டேன் அவங்ககிட்ட, என்ன மச்சான் இல்லை நிறைய பேர் சொல்கிறாங்க நீ மாறிட்ட அப்படின்னு. இல்லை எனக்கு பயமாக இருக்கு ஆட்களோட பழக. முக்கியமாக இப்போ நம்ம ஒரு 10 பெண்களோட ஃப்ரெண்ட்லியாக வந்து பேசுகிறோம், எல்லாரும் இருக்காங்க, அதில் ரவீனாவை போல ஒருத்தர் 2 பேர் இருந்தாலே நம்மளோட வாழ்க்கை காலி இல்லை மச்சான் அப்படின்றான். சரியா? ஸோ இது இப்போ இதுதான் மக்கள் மத்தியில் ரவீனான்னா எப்படின்னா இப்படி தான் விலகிடணும் அப்படின்னு தான் இருக்காங்க. இதை விட நான் எப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. ஸோ இது வந்து ரவீனாவோட இன்டர்வியூ பற்றியும் அவங்க எவ்வளோ தூரம் அர்ச்சனா மேம் மீது மக்கள் கொண்டாடுகின்ற அர்ச்சனா மேம் மீது அவங்களுடைய அந்த வன்மத்தை வச்சிருக்காங்க அப்படி என்பதையும், இன்னும் அவங்களோட தவறு அவங்க உணரல, உணர போறதும் இல்லை, போலியா அகேன் அப்படின்னு இருக்காங்க அப்படி என்பதையும் தெளிவாக காமிச்சிருக்கின்றதை சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.